Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையின்படி நம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். நேற்று வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்களும் பிரச்சனைகளும் கேள்விக்குறிகளும் சந்தேகங்களும் அநேக வேதனைகளும் துக்கங்களும் எல்லாம் சூழ்ந்திருக்கலாம். ஏன் என்ற கேள்விகள் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை எல்லா நிலையிலிருந்து விடுவித்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். காரணம், அவர் நம்மை நேசிக்கிற தேவன். அல்லேலூயா. அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளுவதில்லை, ஒருவரையும் கைவிடுகிறதில்லை. ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார், உங்களை குடும்பத்தை நினைத்திருக்கிறார், ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த காலவேளையில தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்த நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. யெகோவா ஈரே என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிற ஒரு வார்த்தையிலே ஆண்டவர் வெளிப்படுகிறார். யெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்பட்டும். கர்த்தர் பார்த்து கொள்வார். எல்லா நிலையிலும் கர்த்தர் பார்த்து கொள்ள வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தன்னுடைய ஒரே பேரான குமாரனை பலி செலுத்தும்படிக்கு ஒப்பு கொடுத்து இந்த பலிபீடத்திலே தன் மகன் ஈசாக்கை கிடத்தினார். இந்த பட்டயத்தை எடுத்து பலி செலுத்த கை ஓங்கின பொழுது கர்த்தர் தடுத்து நிறுத்தினார். அந்த ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கடாவை முட்செடியில சிக்கி கொண்டிருக்கிறதை காண்பித்தார். தன் குமாரனுக்கு பதிலாக அதை பலியிட்டு அந்த இடத்திற்கு கர்த்தர் பார்த்து கொள்ளுகிற தேவன் என்று யெகோவாயிரே என்று பெயர் வைக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை சில சோதனைகளிலே, சில பாடுகளிலே, சில வேதனையான துக்கமான சூழ்நிலையில கொண்டு போனாலும் கர்த்தர் கூடவே இருந்து நடத்துகிறார். நம்முடைய எல்லா காரியத்தை அவர் பார்த்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். யாருமே இல்லையே, ஏன் இப்படி என் வாழ்க்கையில ஒரு இழப்பு, ஏன் இந்த தோல்வி, ஏன் இந்த பிரச்சனையிலிருந்து முடிவில்லை, இப்படியெல்லாம் நீங்க யோ யோசிக்காதீங்க. சில சோதனையின் வழியாய் பாடுகள் வழியாய் கடந்து போகும் பொழுது கர்த்தர் நம்மை தேற்றுவதற்கு துணையாய் இருப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும்? பலிபீடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை குடும்பத்தை, நம் காரியங்களை, நம்முடைய சகலத்தையும் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து பாருங்க.
நீங்களாகவே போராடி போராடி சோர்ந்து போகாதீங்கள். கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று ஒப்புக்கொடுங்க. கலங்கி இருக்கலாம், துவண்டு போயிருக்கலாம், நீ என்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்ற ஒரு கடைசி சூழ்நிலையில வந்திருக்கலாம். ஆனாலும் உங்க உள்ளத்துல சொல்லுங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். என் பிள்ளைகள் காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்வார். என் வேலை, சம்பாத்தியங்களை, என் ஊழியத்தை, என்னுடைய எல்லாத்தையும், போராட்டங்கள், சூழ்நிலைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார். சில வியாதி பலவீனங்கள் கர்த்தர் பார்த்து கொள்வார். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அவர் பார்த்து கொள்ள வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், அவர் ஒரு மாற்று வழியை காண்பிக்கிறார். நாம் இருக்க வேண்டிய இடத்துல தேவன் இன்னொரு காரியங்களை நமக்கு பதிலாக நம்முடைய பாடுகளை மாற்றி ஒரு ஆசீர்வாதமான ஒரு வழியை காண்பிக்கிறார். கல்வாரி சிலுவை பாருங்கள். நாம் பலியாக வேண்டிய அந்த சிலுவையில இயேசு நமக்காய் பலியானார். ஆகவேதான் இந்நாள் வரைக்கும் இயேசு கிறிஸ்து எல்லாம் பார்த்து கொள்வார் என்று நம்பிக்கையோடு சொல்ல முடியும். மனம் கலங்காதிருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில ஆண்டவரை தேடுங்கள், முன்வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா நிலையிலும் ஆபிரகாமை போல விசுவாசத்தை முன்வைத்து பாருங்கள். எல்லா நிலையிலும் கர்த்தரை விசுவாசித்த ஒரு மனுஷன். ஆகவேதான் அவனுடைய குமாரனை திரும்ப கொடுத்தார். இன்றைக்கும் விசுவாசியுங்கள், நீங்கள் இழந்த நன்மைகளை திரும்ப கொடுப்பார். அன்பின் உறவுகளை, உங்களுடைய ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை திரும்ப கொடுப்பார். பலனை, சுகத்தை, ஆரோக்கியத்தை திரும்ப கொடுப்பார். அல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளையில ஒவ்வொருவருக்கும் நீர் யெகோவா ஈரே என்று வெளிப்பட்டதற்காய் நன்றி. ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுகிற அத்தனை சூழ்நிலைகளை மாற்றி அமைக்க வல்லவராயிருக்கிறீர். சில பாடுகள், சோதனைகள், துக்கங்கள், வேதனைகள் வழியாக கடந்து போனாலும் நீர் கைவிடாமல் கூட இருந்து ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலும் நீர் தாமே யெகோவா ஈரே என்று வெளிப்பட்டு எங்களுக்கு ஒரு மாற்று வழியை, ஆண்டவர் ஒரு பலனை, ஆண்டவர் ஒரு விடுதலை, ஆறுதலை, தேற்றுதலை, கிருபையை, பலனை கொடுத்து ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அத்தனை சூழ்நிலை மாற்றி அமைத்து ஒவ்வொன்றையும் பலிபீடத்தில் வைத்து ஒவ்வொரு நாளும் உம்மை விசுவாசித்து ஆபிரகாமை போல நாங்கள் தொடர்ந்து உம்மை ஆண்டவரே பற்றிக்கொள்ள உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். யெகோவாயிரே மாற்று வழியை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கிறவர், ஜீவனை திரும்ப கொடுக்கிறவர், பலனை திரும்ப கொடுக்கிறவர் ஆண்டவர் எல்லா தடைகளை மாற்றி துக்கங்களை நீக்கி ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்தி திரும்பவும் எங்களை எழுப்புகிற கர்த்தர், எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், எல்லா நிலையிலும் எங்களை நீர் பார்த்து கொள்கிற தேவன், உம்மை நம்பி இருக்கிறோம். ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Jehovah Jireh தொடர்ந்து பார்த்து கொள்வார். விசுவாசமாயிருங்கள்.